ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி தோட்டத்தில் கொஞ்சம் அறுவடை இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். முதல் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பாகல் தாங்க. இது வந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்த விதையே தாங்க. அதை நல்லா காய வச்சு அப்படியே நான் தொட்டிலே வந்து ஊனி விட்டுட்டேன். ஜூலை லாஸ்ட்டு போல் வச்சேன். சீக்கிரமாகவே வந்துருச்சு காய் எல்லாமே. மற்ற கொடி வகைகள்லாம் ஆடி போல் தாங்க போட்டேன். கத்தரி வெண்டையெல்லாம் போடும்போது புடலை, மிதிப்பாகல், பீர்க்கன் இதெல்லாம் வந்து போட்டு விட்டது. இப்போ தான் கொ கொடி கொஞ்சமாக வந்துட்டுருக்குங்க. இதுக்கு வந்து நான் கொடி எதுவுமே கட்டலைங்க, ரெண்டு கயிறை மட்டும் தான் கட்டி விட்டேன். போன முறையும் இப்படி தான் கட்டி கட்டி விட்டேன். அப்படியே வந்து கொடி வந்து கொய்யா மரம் பக்கத்தில் இருக்குங்களா, அதில் ஏறி போயிட்டு காய் கொடுத்துச்சுங்க. காய் நிறையவே கொடுத்துச்சு. வெள்ளைப்பாகல் வந்து ரொம்ப இந்த பழைய ஈக்கள் தொல்லை இல்லைங்க. ஏன்னா இது நான் மேலே வச்சுருக்க மற்ற கொடி வகைகளோடு போன வாட்டியும் வைக்கல, இந்த வாட்டியும் வைக்கல. அதனால் வந்து பழைய ஈக்களோட தொல்லை இல்லைங்க, இது வரைக்கும் இல்லை. இதுக்கு மேலே எப்படின்னு தெரியல. மழை பெஞ்சாதாங்க தெரியும். ரொம்ப மழையும் இல்லை இல்லைங்களா, அதனால் வந்து இன்னும் வர ஆரம்பிக்கலை. பாருங்கள் எவ்வளோ பிஞ்சுக்கள் விட்டுருக்கு. எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க, நிறைய பிஞ்சுகள்ங்க. மூணு காய் வந்து பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குங்க. மூணு காய் மட்டும் பறிச்சுக்கலாம். மூணு காயின்றதை ரெண்டு கூட பறிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு சேர்த்து அப்புறம் பறிச்சுக்கலாங்க. இது வந்து சேனக்கிழங்குங்க. எப்போவுமே நான் அந்த வாட்டர் கேனில் தான் வைப்பேன். தரையில் வச்சோம்னா நமக்கு அந்தளவுக்கு கிழங்கு வர மாட்டேங்குதுங்க. மண் வந்து இறுக்கமாகிடுதுங்க. அப்புறம் தண்ணி வேறு கொஞ்சம் பிரச்சனைங்களா, அதனால் இது மாதிரி கே தொட்டியில் தான் நான் வச்சுக்கிறது. ஆனால் வந்து மண் கலவை வந்து நல்ல சத்தானதாக நம்ம ரெடி பண்ணிடணுங்க முதல்ல. மாட்டேரு, ஆட்டேரு, கொக்கோபிட் கொஞ்சம், அப்புறம் தோட்ட மண் இதெல்லாம் வந்து அதே மாதிரி சுண்ணாம்பு கரைசல் கொஞ்சம் ஊற்றணும். கிழங்கு வகைகளுக்கெல்லாம் நம்ம சுண்ணாம்பு கரைசல் ஊற்றினோம்னா கிழ கிழங்கு வந்து நல்லா வருங்க. சுண்ணாம்பு கரைசல் நிறைய விடக்கூடாதுங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து இந்த மண் கலவையோடு மிக்ஸ் பண்ணிடணுங்க. அவ்வளோதாங்க. பாருங்க, பாவக்காய் பறிச்சிடுவோம். ரெண்டு காய் மட்டும்தான் பறிக்கிறேங்க. ரெண்டு கொடி வச்சுருக்கேங்க, வெள்ளை பகல் கொடி. ஒன்று வந்து வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். அது பாதி வாட்டர் can தான். இன்னொன்று வந்து க்ரோ பேக், அது கொஞ்சம் பெரிய சைஸ் க்ரோ பேக். அதில் தான் இவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்கு. இன்னொன்றுத்தில் இப்போ தான் பிஞ்சு வச்சிட்ருக்குங்க. காய் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. பாவக்காய்னாலும் கசப்பு தான், ஆனால் ரொம்ப கசப்பு தெரியலங்க. பாருங்கள், அப்படியே வந்து பிச்சுப்பூ கொடி மேலே வந்து இந்த பாவக்கொடி அப்படியே போயிட்டு அங்கே அங்கேயும் ஒரு பிஞ்சு விட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொய்யா மரம், அந்த பக்கம் வந்து ஜாதி மல்லி செடி இதில் படர்ந்துக்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் வந்து மண் கலவைன்னு பார்த்திங்கன்னா கொக்கோபிட் கொஞ்சம் போட்டிருக்கேன். தோட்டத்து மண், மக்கிய தொழு உரம், சாம்பல், வேப்பம் புண்ணாக்கு கண்டிப்பாக போடணுங்க. ஏன்னா வேர் அழுகல் வந்துடும். அதனால் வேப்பம் புண்ணாக்கு, உயிர் உரங்கள் இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி தான் நான் மண் கலவை ரெடி பண்ணியிருக்கேங்க. வாரம் ஒரு முறை வந்து மோர் கரைசல் கொடுத்துருவாங்க. அப்புறம் மீன் அமிலம் அமிலமும் கொடுத்துருவாங்க. அதனால் கொடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா வந்துட்டுருக்குங்க. அவ்வளோதாங்க. ரெண்டு பாவக்காய் வந்து பறித்து எடுத்தாச்சு. பாருங்கள், நிறைய பூக்களும் நிறைய இருக்குது, பிஞ்சுகளும் நிறைய இருக்குங்க. அடுத்த அறுவடைக்கு ஒரு அஞ்சாறு காயாவது நம்ம பறிக்கலாங்க.
இது கூடவே நமக்கு வந்து பிச்சிப்பூ இருந்தது, அதான் ஜாதி மல்லி. இது வந்து குற்றாலத்துலேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இது வந்து நல்லா வாசமாக இருக்குங்க. ஃபுல்லாகவே ஒயிட்டு தாங்க, கலர் எதுவுமே வராது. அப்புறம் வந்து கொஞ்சம் ரோஸ் இருந்தது, அதையும் பறித்து எடுத்துப்போம். எல்லோ கலர் ஒயிட்டும் பிங்க்கும் ஒயிட்டும் கலந்தது. இப்போ நம்ம அக்ரியில் வாங்கிட்டு வந்ததாங்க. இந்த பிங்க் கலர் ரோஸ் வந்து நல்லா வாசமாக இருக்குங்க. எல்லோவில் கூட வாசம் தெரியல, ஆனால் இந்த ரோஸ் வந்து நல்லா வாசம் இருக்குது. இது வந்து நித்திய கல்யாணி பூங்க. டார்க் ரோஸ் இருக்குது, லைட் ரோஸும் இருக்குங்க. அப்புறம் இது வந்து நாட்டு ரோஸு. நாட்டு ரோஸு மட்டும் கொஞ்சம் ஹைட்டாக போயிருக்கிறாங்க. தொட்டியை கீழே இறக்கி வச்சு தான் பூவை வந்து பறித்து எடுக்கணும். அப்புறம் கோவக்காய் கட்டிங் போட்டது போக ஒரு சின்ன கொடியில் மட்டும் போயிட்டு இருந்ததுங்க. அதில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய் காய்ச்சிருக்கு. வெட்டி விட்டதெல்லாம் இப்போ தாங்க தழைஞ்சு வருது. இதில் காய் பார்க்குற மாதிரி இருக்குது, டக்குன்னு பெருசாகிடுதுங்க. காய் அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டும். பூக்களும் இப்போ நிறைய வச்சுருக்கு, ரெண்டு மூணு பிஞ்சுகளும் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் முத்தின காயை மட்டும் எடுத்துப்போம். அங்கே பாருங்கள், டெரி ஏதோ பண்ணிகிட்ருக்குது. ஒரு ஆறு காய் இருக்குங்க, அதை மட்டும் பறிச்சுப்போம். கீழே ஒன்றும் விழுந்துருச்சு, அதையும் எடுத்துருவோம். இப்படி தாங்க இலை தழைகள்லாம் இப்படி மரத்துக்கு அடியில் நான் போட்டு வச்சுட்டேன்னா அது நல்லா மக்கி நமக்கு நல்லா கருப்பாகிடுங்க. அதுக்கப்புறமா நான் அது வந்து தொட்டிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறதுங்க. இது வந்து நிரஞ்சன் பாட்டா கத்திரிங்க. முள் தான் இருக்கும், ஆனால் வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும்னு இந்த விதை கொடுத்தவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நல்லா நீட் நீட்டாக இருந்தாலும் விதைகள் வந்து உள்ளே வைக்காதான். நான் இதான் ஃபஸ்ட் டைமுங்க. காய் வந்து ஒரு மூணு பிஞ்சு விட்டுருக்குங்க. ஒ ஒரு காய் மட்டும் நல்லா பெருசாக இருக்குது. அதை மட்டும் நம்ம இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துப்போம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கணும் இல்லைங்களா? அதை கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த காய் தான் கட் பண்ணுவோம். விதைகள் வந்து எவ்வளோ தான் பெருசானாலும் விதைகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வைக்கிறதில்ல அப்படின்னு இருக்கார். இன்றைக்கி இதை கட் பண்ணுவோம். பொரியல் செஞ்சுட்டு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேங்க. முள் தாங்க. நம்ம வேங்கேரி கத்திரி எப்படி இருக்குது அதே மாதிரி தான் இலைகள்லேயும் முள் இருக்குது. அந்த தொப்பி மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதுலேயும் வந்து முள் இருக்குங்க. இந்த விதை வந்து லோகு சார்ன்றவர் கொடுத்தாரு. அதை வந்து செல்வின்றவங்க வந்து அந்த விதைகளை வந்து நாற்றாக்கி கொடுத்தாங்கங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம வந்து நன்றியை தெரிவித்துக்கலாம். அவங்க மூலயமா தான் இப்போ நம்ம வீட்டில் வந்து நிரஞ்சன் பாட்டா கத்திரி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை நல்லா வளர்த்து இதுலேருந்து விதை எடுத்து நம்ம வந்து ஒரு நாலு பேருக்கு விதைகளை வந்து ஷேர் பண்ணலாங்க. இது மூலமாக இந்த நிரஞ்சன் பாட்டா கத்திரியை உற்பத்தி பண்ணலாங்க. இதோட நிறமே பாருங்கள், அடர் ஊதாவும் பச்சையும் கலந்துருக்குங்க. நம்ம வேங்கேரி கத்திரியிலும் வந்து நிறைய பிஞ்சுக்கள் இருக்குங்க. நம்ம ஒரு காய் வந்து விதைக்காக விட்டுட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் வந்து சீக்கிரமாக நிறைய வந்துடுதுங்க. அதனாலே வந்து நான் இலைகளை வந்து அப்பப்போ ட்ரிம் பண்ணி விட்டுட்டே இருக்கிறேங்க. பிஞ்சுக்களே பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. பூக்களும் இருக்குது. இதில் வந்து நிறைய அறுவடை நம்ம எடுத்துட்டோங்க. இன்னமும் ஆனால் காய் காய்ச்சிட்ருக்குங்க. கத்திரி இந்த கத்திரி வந்து வச்சிங்கன்னு வைங்களேன், காய் எப்போவுமே கொடுத்துட்டே இருக்குங்க.
கூடிய மட்டும் இதுலேருந்து நிறைய விதைகள் எடுத்து நான் ஷேர் பண்ண பார்க்குறேங்க. இதே மாதிரி வெள்ளை கத்திரியும் வந்து இன்னமும் நிறைய காய் கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்குது. மாடியில் இருந்தது, மாடியிலேருந்து வெள்ளை கத் பச்சை மிளகாய், குடைமிளகாய், வெண்டைக்காய் இதெல்லாம் மேலேருந்து பறிச்சிட்டு வந்தாங்க. ஃபோன் வந்து கொண்டு போக மறந்துட்டேன். மற்றபடி பாவக்காய், கொய்யா, எலுமிச்சை எலுமிச்சை நான் வந்து ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேங்க. நிறைய பூக்கள் எடுத்திருக்கு. ரெண்டு மூணு பழம் வந்து கீழே விழுந்தது, அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பூக்கள், கோவக்காய், அதலக்காய் வந்து ரெண்டாவது அறுவடைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விதைகள் வேணுன்றவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு விதைகளை ஷேர் பண்ணுறேங்க. இயற்கையை நேசிப்போம், ஆரோக்கியத்துடன் வாழ்வோம். நன்றிங்க.